எத்தனை வகையான மூட நம்பிக்கைகள். வேதனையான விஷயம் என்னன்னா, இந்த மூட நம்பிக்கைகள் எல்லாம் அநேகமாக புராணங்களில் அவற்றுக்கு மத மகிமை தரப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக சிவன், விஷ்ணு, பிரம்மா என்கிற மூன்று கடவுள்களுடன் இத்தனை மூட நம்பிக்கைகளும் இணைக்கப்பட்டிருக்கின்றன. நீங்கள் வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நான் கடவுள் நம்பிக்கையாளர்களை பார்த்து கேட்பேன், ஐயா உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குல்ல? ஆமாம். இப்போ கடவுளை மட்டும் நம்ப வேண்டியதானே, எதுக்கு இந்த நவகிரகங்களை நம்புறீங்கன்னு நான் கேட்பேன். ஆனால் அவங்க ஏன் அப்படி நம்புகிறாங்கன்னா, ஒரு பக்கம் கடவுள் நம்பிக்கை சொல்லு இந்த புராணம், இன்னொரு பக்கம் என்னன்னா இந்த நவகிரகங்கள் ஆனானப்பட்ட சிவனையே ஆட்டி படைச்சிச்சு, ஆனானப்பட்ட விஷ்ணுவே ஆட்டி படைச்சிச்சு. ரொம்ப வீக்கான கடவுள் யார் தெரியுமா? பிரம்மா தான். அதனால தான் காலப்போக்கில் அவர் காலாவதி ஆயிட்டார். இந்த மூன்று கடவுள், நான் பதினெட்டு புராணங்களை படித்தவன் என்கிற முறையிலே சொல்லுகிறேன். அதோடு இந்திரன், இந்த நான்கு பேரை சுற்றித்தான் அவ்வளவு மூட நம்பிக்கைகளும் கட்டமைக்கப்பட்டு இவற்றுக்கு தெய்வாம்சம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனாலதான் மக்கள் நம்புனா. நீங்க வந்து பெரியார் அதில் ஒரு வாக்கியம் சொல்றாரு, இந்த மூட நம்பிக்கைகள் எல்லாம் இன்றைக்கு நேற்று உருவானவை அல்ல, வரலாற்று காலத்துக்கும் முந்தியதுன்னு ஒரு வாக்கியம் போட்டிருக்காரு. பெரிய ஹிஸ்டாரிக்குன்னு அர்த்தம் அது. நான் அசந்து போயிட்டேன். உண்மை. ரொம்பவும் உறுத்தின ஒரு விஷயம், சங்க இலக்கியத்தில் ஒரு பாடல் உண்டு. இந்த மூட நம்பிக்கை என்பது எவ்வளவு ஆழமாக தமிழர்களுடைய நெஞ்சில் இருக்குன்னு. அது என்னன்னா, அந்த இளம்பெண் கொஞ்சம் வாடி வதங்கி போய் கிடக்கிறா, மயங்கி மயங்கி சாயிரா. இதை பார்த்த உடனே தாய்க்கு என்ன வருதுன்னா எண்ணம், இந்த பெண்ணுக்கு ஏதோ ஒரு பேய் பிடிச்சிருக்கு என சொல்லி சங்க காலத்திலேயே அந்த பேயை விரட்ட ஒரு வெறியாட்டக்காரனை அழைத்து வருகிறாப்புல. வெறியாடல் என்பது நடக்கும். அந்த வெறியாட்டக்காரனுக்குள் முருகன் புகுந்து அவன் ஆடுகிறான். இந்த இளம் பெண்ணிடம் இருக்கக்கூடிய பேயை விரட்டுவதாக எண்ணி. பாருங்க, நம்மால் கவிஞன். அப்போனா இதில் மொதல் பாயிண்ட் என்ன தெரியுது? அப்போவே பேய் பிசாசு நம்பிக்கை வந்திருக்கு, அப்போவே பெண்ணுக்கு பேய் பிடிச்சதா நினச்சிருக்காப்புல, அப்போவே பேய் ஓட்டி இருந்துட்டான். இவ்வளவு வருது. சாமி ஆட்டமும் வந்துருச்சு. இவ்வளவு வந்துருச்சா ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே. அப்போ மூட நம்பிக்கையுடைய வேர் எவ்வளவு ஆழமானது, அதுதான் ப்ரீ ஹிஸ்டாரிக். ஆனால் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அந்த மூட நம்பிக்கையும் அப்போவே கேலி பண்ணவன் தமிழன். எப்படி கேலி பண்ணியிருக்கான்னா, இதெல்லாம் சொல்லிவிட்டு கவிஞன் சொல்கிறான், இந்த வெறியாடல் நடக்கும் பொழுது அந்த பெண்ணு நினச்சாப்பிள்ளையாம், ஏ கடவுளே முருகா, எங்கள் அம்மாவுக்கு தான் தெரியல எனக்கு வந்திருக்கிற நோய் என்னான்னு, அது காதல் நோய், கடவுளே உனக்குமா தெரியலன்னு.
இதை விட கடவுளை கிண்டல் பண்ணி ஒரு பாட்டு வந்திருக்குமா? எடுத்து பாருங்க சங்க இலக்கியத்தில். இப்ப எவ்வளவு ஆழமானது, எவ்வளவு வேர் விட்டது, அல்ல நல்ல வார்த்தை சொன்னா எவ்வளவு புரையோடி போனது இந்த மூட நம்பிக்கைகள். அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் இந்த நிலைமை. இன்னைக்கு வரைக்கும் அலகு குத்துறான், இன்னைக்கு வரைக்கும் தீ மிதிக்கிறான், இன்னைக்கு வரைக்கும் ஜோதிடத்தை நம்புறான். நான் வந்து சொன்னேன் பாருங்க, இதெல்லாம் எப்படி வந்து ஆழமாக கட்டமைக்கப்பட்டிருக்குன்னு. நீங்க வந்து சனீஸ்வரனுங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கொள்ளுங்க, எவ்வளவு ஆழமான நம்பிக்கை இருக்கு தெரியுமா? பொங்கு சனி, மங்கு சனி, தங்கு சனிங்கிறான். மூணு சனி இருக்கு, ஒவ்வொன்றும் ஏழரை வருஷம். அப்போ மொத்தம் இருபத்தி ரெண்டரை வருஷம். நம்மால் ஜோசியக்காரன்ட்ட போவாப்புல, அப்பா எப்படி இருக்கு? ஐயா அவனை சனி பிடிச்சிட்டாப்புல. என்ன ஆகும்? மூணு சனி இருக்கப்பா, மூணு வருஷம் வரும். பொங்கு தங்கு மங்கு எல்லாம் முடியும். மொத்தம் இருபத்தி ரெண்டு வருஷம். அதுக்கு பிறகு என்ன ஆகும்? அதுக்கு பிறகு உனக்கு பழகி போகும் கஷ்டமெல்லாம். ஏன் இருபத்தி ரெண்டு வருஷம் என்னை ஆட்டி படைச்சு விட்டு அதுக்கு பிறகு அது சனி இருந்தான்னா இல்லாட்டி என்ன? ஆனால் இந்த சனீஸ்வரனுடைய மகிமை பற்றி நீங்கள் புராணங்களில் படிச்சீங்கன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம். பொதுவாக சிவபுராணத்தில் என்ன இருக்கும்னா விஷ்ணுவை பற்றி தாக்குதல் இருக்கும். விஷ்ணு புராணம் படிச்சீங்கன்னா சிவனை பற்றி தாக்குதல் இருக்கும். தேவி புராணம்னு ஒன்று இருக்குது, அதை படிச்சீங்கன்னா சிவனையும் தாக்குவாப்புல விஷ்ணுவையும் தாக்குவாப்புல. ஆனால் ஆச்சரியமான விஷயம் நான் பார்த்து இந்த மூணு புராணத்திலையும் இந்த சனீஸ்வரனை மட்டும் புகழ்ந்திருக்காப்புல. மூணு கடவுள்களும் கூட சனீஸ்வரனால் பாதிக்கப்பட்டவர்கள் என வரும். அந்த அளவுக்கு இந்த சனியை பற்றி அவ்வளவு ஆழமான நம்பிக்கையை காலங்காலமாக ஊட்டி வச்சிருக்காங்க. ஆனால் ரொம்ப ஆச்சரியம், திருநள்ளாருக்கு போய் எள்ளு பொட்டலம் போட்டால் அந்த சனியும் போயிடுவான்னு சொல்லியிருக்கான் பாரு. இவ்வளவு வலுவான சனீஸ்வரன் ஒரு எள்ளு பொட்டலத்துக்காயா ஓடுவார். திருநள்ளாருக்கு நம்மளால போக வைக்கிறதுக்கு எவ்வளவு ஏற்பாடு பண்ண முடியும் அவ்வளவு பண்ணியிருக்கா நம்மால். என்ன கொடுமை! ஆனால் இன்னும் உள்ள சிக்கல் என்றால் இவை எல்லாமே பிராமணிய மதத்தால் கட்டமைக்கப்பட்டவை. நான் சொல்வதை நீங்கள் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. என்னை பொறுத்தவரை நிச்சயமாக எல்லா மதங்களையும் எதிர்த்து ஒரு விஞ்ஞானபூர்வமான நாத்திக சிந்தனையை உருவாக்குவதுதான் அடிப்படையான பகுத்தறிவு, நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் இதில் ஒரு முக்கியமான அம்சம் இன்னைக்கு அத்தோட சேர்த்து செய்ய வேண்டிய ஒரு வேலை என்னன்னா, இந்த இந்து மதம் என்பது ஒற்றை மதமே அல்ல. இந்த இந்து மதம் என்பது ஒரு கூட்டமைப்பு. அதற்குள் இருப்பது மிக முக்கியமாக இதர மத பிரிவுகளை எல்லாம், இந்து மதத்துக்குள் இருக்கக்கூடிய இதர மத பிரிவுகளை எல்லாம் ஆட்டி படைக்க முனைவது இந்த ஆதிகாலத்து வேத மதம் அல்லது பிராமணிய மதம் எனப்பட்டது.
அந்த பிராமணிய மத கடவுள்கள் அவற்றின் மூலமாக, அந்த சமஸ்கிருத மொழி அவற்றின் மூலமாக சாதாரணமான சூத்திரர்களுடைய கடவுள்களையும் பஞ்சமர்களுடைய கடவுள்களையும் கூட ஆட்டி படைக்க பார்க்கிறார்கள். இந்த வேறுபாட்டை பார்த்து எல்லா மதங்களையும் விமர்சிக்க வேண்டும். அதே நேரத்தில் இந்து மதத்துக்குள் இருக்கக்கூடிய இந்த வேத மதத்தை, அந்த பிராமணிய மதத்தை எதிர்த்து நம்முடைய எதிர்ப்பின் முனை இருக்க வேண்டும்.